முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கவன ஆர்ப்பாட்டம் என்பது நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது அதில் முக்கியமாக பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலே ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன ஏற்கனவே அரசாணை இருநூற்றி முப்பத்தி மூணில் மூவாயிரத்தி நானூற்றி ஏழு பேர் தினக்கூலி பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் என பணி பணிபுரிந்திருக்கின்றார்கள் பல பேர் அதிலே வயது கடந்து ஓய்வு பெற்று விட்டார்கள் சில பணியாளர்கள் இறந்து விட்டார்கள் இந்த நிலையிலே இன்னும் பல பேர் ஓய்விறக்கின்ற தருணத்தில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை காலி பணியடைங்களே அனைவரையுமே பணி நிரந்தரம் செய்ய முடியும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை அதுபோல தமிழக முதல்வர்கள் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி அளித்தபடி பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை அதே பணி ஆய்வாளர்கள் என்றைக்கு பணி திரி என்று வந்தார்களோ அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஊதிய மாற்றமும் கிடையாது அன்றைக்கி என்ன சம்பளம் கிரேட் போய் வாங்கினாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க அது சம்பந்தமா நம்முடைய சங்கத்தின் சார்பாக பல கோரிக்கை பல தடவை கோரிக்கை கொடுக்கப்பட்டு இன்னும் பரிசீலிக்கப்படும் முடிவு பெறாமல் இருக்கின்றது அதே போல் இனக்குழு பணியாளர்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கோரிக்கைகள் கூட நிறைவேற்றக்கூடாது அவங்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பத்தில் உறுப்பினராக சேர்த்திருந்தால் அவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் இருக்குது ஏதோ குறைந்தபட்சம் ஏதோ ஒரு வாழ்வாதாரம் இருக்குது ஒரு வழிவகை இருக்கிறது ஆகவே எந்த ஒரு திட்டமும் அவங்களுக்கு தினக்கூலி பணியாளருக்கு கிடையாது குறிப்பாக சொல்லப்போனால் அவங்களுக்கு லீவு கூட கொடுக்குறதில்ல ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வந்தால் தான் சம்பளம் முப்பது நாள் வேலைக்கு வந்தால் தான் சம்பளம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது ஆகவே இந்த தினக்குலி பணியாளர்களுக்கு சின்ன சின்ன சலுகை கூட வழங்காமல் இருப்பதை கவனத்தில் கொண்டு வந்தும் எங்களுடைய ஒரு பத்தம்ச கோரிக்கை நிறைவேற்றக் கோரி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை துவக்கியிருக்கின்றோம் எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மீண்டும் எங்களுடைய போராட்டம் தொடரும் இதில் இந்த மூவாயிரத்து நானூற்றி நானூற்றி ஏழு பேர் போக இன்னும் தினக்குழு பணியாளர் ஆயிரம் பேருக்கு மேலே விடுபட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு எந்த பணி இல்லாமல் இருக்கிறது அவர்களையும் இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு அரசாணையில் கொடுக்கப்பட்டுள்ள ஊதியத்தை வழங்கி நியமிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்கின்றோம் அதே போல் இந்த பொதுப்பணித்தருடைய அரசு குடியிருப்புகள் என்பது பொதுப்பணித்திற ஊழியர்களுக்கு தான் நிரந்தர பணியாளர்கள் தினக்கொலி பணியாளர் யாருக்கு கூட கொடுக்கலாம் ஆனால் மேட்டூரில் பார்த்தோம்னா தினக்கூலி பணியாளர் இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செஞ்சுட்டு தான் அவங்களோட குடியிருப்பு கிடையாது தனியார்கள் இருக்கிறாங்க எந்த துறையிலையும் வேலை செய்யாமல் இருக்கிறாங்க ஆனால் இந்த துறையிலேயே இந்த அணை கட்டிகளுக்கு கால்வாய்களுக்கு வேலை செய்யும் கிடைக்கும் தினக்கொலி பணியாளருக்கு குடியிருப்பு வந்து ஒதுக்குவதில்லை அது ஏன்னா அவங்க தங்களுடைய முதன்மை தலைமுறையினுடைய தோணத்திற்கு கொண்டு வந்து நிலுவையில் இருக்கின்றது இது போன்ற பல்வேறு ஒரு பத்தம் சோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது இது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை என்பது நாங்கள் எந்த ஒரு அதிகாரி மீது காழ்ப்புற்சியோடு நாங்கள் நடத்துவதில்லை மீண்டும் மீண்டும் கவனத்துக்கு உண்டுகின்ற வகையிலே நாங்கள் சுட்டிக்காட்டுவதன் காட்டுவதற்கு அடிப்படையிலே அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம் ஆகவே எங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து மாண்பு தமிழக அவர்களும் தமிழக அரசும் முதன்மை தலைமை புரியவர்களும் எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்றித் தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்